வணக்கம் பாலாமுருகன். இன்னைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் லண்டன்ல இருக்கக்கூடிய Oxford யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய ஒரு அமர்வுல தந்தை பெரியார் அவர்களுடைய படத்தை திறந்து வச்சிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய பார்ப்பன கும்பல்களும் பார்ப்பன அடிவரடி கும்பல்களும் ஐயோ ஐயோ என்று வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நன்றாக அடித்துக் கொள்ளட்டும். மண்டை சுரப்பை உலகு தொழும் அப்படின்னு சொன்ன பாரதிதாசன் அவர்களுடைய அந்த வைர வரிகள் இன்றைக்கு நடைமுறையில வந்துட்டு இருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம். பெரியாரின் மண் அப்படின்னு சொன்னா தந்தை பெரியாரே எங்களுக்கு மண் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கேடு கெட்ட ஒரு ஈத்தர கும்பல் வந்துகிட்டு தொடர்ச்சியாக தந்தை பெரியாரையும் அவருடைய இயக்கத்தையும் வந்துகிட்டு கொச்சைப்படுத்துவதற்கென்றே ஒரு கும்பல் இங்க RSS அடிவருடிகளால் இறக்கி விடப்பட்டு கடந்த 13 ஆண்டுகளாக அதுவும் நீக்கமற தனது வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா ஒரு கூந்தலுக்குமே வந்துகிட்டு அந்த விஷயம் பயன்படவே கிடையாது. அதனால சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு ரிட்டர்ன் போயிட்டாங்க. இந்த மாதிரி ரிட்டர்ன் போன நரிகளுக்கு பாத்தீங்களா, குள்ள நரிகள், ஏகப்பட்ட நரிகள் தந்தை பெரியார் காலகட்டத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களுடைய தலைமை வரைக்கும் தொடர்ச்சியாக கொச்சைப்படுத்துவது, அவதூறுபடுத்துவது என்பதெல்லாம் காலாகாலமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆனா யாருமே நன்றாக யோசிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, தந்தை பெரியாரின் கொள்கைகளின் மீது விமர்சனம் அப்படிங்கிற பேர்ல எவனையுமே முன்வைக்க மாட்டாங்க. காரணம், தந்தை பெரியாரின் தனி மனிதனுடைய ஒழுக்கம் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த ஒழுக்கத்தை சந்தேகம் இல்லை. இந்தியாவுல எத்தனையோ சமூக சீர்திருத்த தலைவர்கள் இருக்கும் போது தந்தை பெரியார் மட்டும் தனித்தன்மையாக தெரிவதற்கு முக்கியமான காரணம், தந்தை பெரியார் அவர்கள் தனது தத்துவத்தை, தனது கொள்கையை தானாக நேரடியாக கீழே இறங்கி வந்து இயக்கமாக மாற்றம் செய்து கடைசியில் இருக்கக்கூடிய மனிதனுக்கும் நமது இயக்கத்தின் கருத்துக்கள் போய் சேர வேண்டும், அந்த மக்களை நமது இயக்கத்தின் ஒரு அங்கமாக மாற்றம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மிக மிகப்பெரிய உயரிய தத்துவம் தான் இன்றைக்கு மண்டை சுரப்பை உலகத்தோளும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கொண்டு போய் விட்டுருக்கு. மற்ற தலைவர்கள் எல்லாருமே அந்த அரிய கருத்துக்கள் எல்லாத்தையுமே புத்தகத்தின் அடிப்படையில கொண்டுட்டு போய் வச்சுட்டு அந்த புத்தகத்தை வாசிப்பதின் மூலமாக நாம் அறிவு தெளிவை அடையலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும் போது பார்ப்பான் மிக தெளிவாக என்ன செய்து விட்டான் என்று கேட்டால், வாசிப்பதற்கான அந்த வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கினால் தானே நீங்க தேடி தேடி அறிவு சார்ந்த படைப்புகளை படிப்பீங்க. அதனால அந்த வாசிப்பின் வந்து முதல் வாசல் கதவையே உங்களுக்கு அடைச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்வியை மிகப்பெரிய அளவுக்கு நமது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அந்த மனுவான தர்மத்திலே எழுதி வச்சுட்டான். பற்றாக்குறைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த கல்வியின் ஓசையை காதில் கேட்டு விட்டால் அவனது காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொடூரமான ஒரு தண்டனை முறைகளை எழுதி வச்சிருக்கும் போது அனைத்து மரபு பழக்க வழக்கங்கள் அனைத்து ஆதிக்கத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய சமதர்மத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆதிக்க மனநிலை எல்லாத்தையுமே அடித்து நொறுக்க வேண்டும்ங்கிற ஒரு சூழ்நிலையில காந்தியின் தத்துவத்தை கையில் எடுத்துக்கொண்டு தந்தை பெரியார் மிக மிக வீரியமான கருத்துக்களை மக்கள் முன்னால் கொண்டுட்டு வந்தாங்க. எடுத்தோடனே தந்தை பெரியாருடைய இந்த கருத்துக்களை கண்டு எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியல, அதிர்ச்சியில உறைஞ்சாங்க. ஆனால் அறிவை கூர்மையாக்கி அறிவின் மீது, அறிவின் மேகத்தை, அறிவின் மீது படர்ந்திருக்கக்கூடிய அந்த படிமங்களை ஃபுல்லா விளக்கும் போது மிக தெளிவாக உண்மையின் தத்துவத்தை மக்கள் எளிய வண்ணம் புரிந்து கொள்ளும் போது இந்த மாதிரி நமக்கு சொல்வதற்கு ஒரு தலைவர் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி தந்தை பெரியாரை மிகப்பெரிய அளவிற்கு மாபெரும் தலைவராக பார்த்து நமது அந்த இயக்கத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இணைந்து கொண்டு அவர் நம்மளுடைய இயக்கம் வளர்வதற்கான அனைத்து பங்களிப்பையும் செய்து களப்பணியாளராக மாறிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தையை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இயக்கங்களும் கண்டு அதிர்ச்சியில் வீழ்ந்தன. இந்தியாவில் இருக்கக்கூடிய உலக பகுத்தறிவாளர் மாநாட்டுல லெவி பிராகல் அப்படிங்கிற ஒரு நார்வேல இருக்கக்கூடிய உலக பகுத்தறிவு, நார்வே நாட்டுடைய உலக பகுத்தறிவாளர் தலைவர் அவர் சொல்றாரு. இது வந்து நடந்தது 90கள்ல பெரியார் திடல்ல அந்த லெவி பிராகல் சொல்றாரு, இங்கே உலக மிகப்பெரிய நாத்திகர்கள் மாநாடு கேட்டா எங்க ஊர்ல எல்லாம் ஒரு அரங்கத்துல நடக்கும், ஒரு 10 பேர் 15 பேர் கூடி முக்கியமான கருத்துக்கள் எல்லாத்தையும் ஆய்வு கட்டுரைகள் எல்லாத்தையும் வாசித்துட்டு அதன் பிறகு வந்து இது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படிங்கிற ஒரு செயல் திட்டத்தை நாங்க முன் ஒரு தீர்மானங்களை போட்டுட்டு அங்க போயிருவோம். ஆனால் இங்கே குடும்பம் குடும்பமாக வந்து அமர்ந்திருப்பது எங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கின்றது. ஆச்சரியம் கூட இல்ல, அதிர்ச்சியாக இருக்கின்றது. காரணம், இங்கே பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லா இடத்துலயுமே தந்தை பெரியாரின் சிலை இருக்கிறது. இந்தியாவிலேயே உலகத்திலேயே கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவருக்கு, அந்த தலைவருக்கு இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கடவுளை வழிபடக்கூடிய அத்தனை மனிதர்களும் ஒரு ஒருங்கிணைந்து ஒன்று சேர்ந்து முக்குக்கு முக்கு மூளைக்கு மூளை இந்தியாவிலேயே அதுவும் தமிழ்நாட்டில் மிக அதிகமாக ஒரு தலைவருக்கு சிலை இருக்கின்றது என்று கேட்டால் அது தந்தை பெரியாருக்கு தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு கடவுள் மறுப்பாளருக்கு இங்கே இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கையாளர்கள் அனைவரும் சேர்ந்து சிலை வைப்பது எங்களுக்கு புரியாத புதிராக இருக்கின்றது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அங்க நார்வேல வந்துகிட்டு கடவுள் இல்லைன்னு சொன்னா, கடவுள் இல்லைன்னு சொல்றதுக்கு கீழே அவன் அறிவு சார்ந்து வாசிச்சு ஆமா ஓகே இங்க கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 பேர் 3 பேர் அங்கங்க ஒரு கருத்துக்கள் சொல்லுவாங்க. மற்ற அனைவரும் மதம் சார்ந்து இயங்குபவர்களாக இருப்பாங்க. ஆனா இங்க ஒவ்வொரு தனி மனிதனும் கடவுள் சிந்தனையாளனா தான் இருப்பான், கடவுளை வழிபடுறவனா தான் இருப்பான். ஆனா தந்தை பெரியாரை மிக எளிமையாக அவன் எடுத்துக்கொண்டதுக்கு காரணம், ஈஸியா தந்தை பெரியாருடைய கொள்கைகளை அவன் உள்வாங்கியதற்கு காரணம், கடவுள் மறுப்பு அப்படிங்கிறத தாண்டி அவர்கிட்ட இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயம் மனித நேயம். இந்த மனித நேயம்ங்கிறத சொல்லுக்குள்ள இந்த மனித நேயத்தை ஒழிக்கக்கூடிய எந்த கருத்துக்கள் வந்தாலும் அதை ஒழித்து கட்டுவதுதான் நமது மிக முக்கியமான கொள்கை அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது, மனித நேயத்துக்கு எதிரானது சனாதானம், இந்து மதம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்னா வரும்போது அந்த மதத்துக்கு தாங்கி நிற்பது கடவுள், அந்த மதத்தை தாங்கி மத கட்டமைப்புக்கு உள்வாங்கி இருப்பது வந்து ஜாதி. இந்த ஜாதியை ஒழிக்க வேண்டுமானால் மதத்தை ஒழிக்க வேண்டும், மதத்தை ஒழிக்க வேண்டுமானால் மதத்தை தாங்கி இருக்கக்கூடிய கடவுள் தன்மையை ஒழிக்க வேண்டும். கடவுளை ஒழித்து விட்டால் தானாக பார்ப்பான் ஒளிந்து போய் விடுவான். பார்ப்பான் ஒளிந்து போய்விட்ட இடத்தில் சமதர்மம் பூக்கும். அங்கே மேல் இருக்காது, கீழ் இருக்காது, அனைத்தும் சமம் என்று இருக்கும் சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்திலையுமே மிக மிக துல்லியமாக இங்க இருக்கக்கூடிய சமதர்மத்திற்கு எதிரான கருத்துக்கள் எதுங்கிறத கண்டு உணர்ந்து அதை நம் மக்களிடம் மிக மிக பெரிய அளவிற்கு மக்கள் இயக்கமாக மாற்றி காட்டினார். இன்னைக்கு வரைக்கும் திராவிடர் இயக்கம் அரசியல் இயக்கத்துல பங்கெடுத்துக்காது. ஆனால் இங்கே அரசியலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வந்துவிடக் கூடாது அப்படிங்கிற தொடர் பிரச்சாரத்தை ஒரு இயக்க வடிவாக இங்க மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்த்தவர் தந்தை பெரியார். ஆகையால் இந்தியா அப்படிங்கிற ஒரு பெரிய பூகோள அமைப்புல இங்க வடநாடு தென்னாடு பிரிஞ்சிருக்கும் போது அங்க லண்டன்ல வந்து வரக்கூடிய இதே பிலிப்ஸ் பத்திரிகையில என்ன எழுதுறான்னு கேட்டீங்கன்னா, அங்க ராமனை செருப்பால் அடித்தால் வாக்கு விழுகின்றது. எங்க தென்னாட்டில் ராமனை செருப்பால் அடித்தால் வாக்கு விழுகின்றது, ஆனால் வடநாட்டில் ராமனை கும்பிட்டால் வாக்கு விழுகிறது. ஒரு இந்தியாவுக்குள் இரண்டு வகையான மனநிலை இருக்கிறது. இப்படி எப்படி என்றே தெரியவில்லை. ஏனென்றால் வட இந்தியா முழுக்க ராமன் என்றால் உணர்ச்சி பூர்வமாக அங்கே கொந்தளிக்கிறார்கள். இங்கே தென்னாட்டில் ராமன் என்றால் இங்கே காமெடி பீஸாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிங்கிற சூழ்நிலையில ஒரு தனி மனிதன் கடவுள் தன்மையில் இருக்கக்கூடிய அந்த அயோக்கியத்தனங்கள், கடவுள் தன்மைக்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய அந்த அயோக்கியத்தனங்கள் எல்லாத்தையும் தோலுரித்து காட்டி அதனால் அவர் ஏற்பட்டிருக்கக்கூடிய, அவர் அடைந்திருக்கக்கூடிய அதிகபட்சமான இன்னல்கள் அதெல்லாம் சொல்லில் அடங்காத எண்ணில் அடங்காத விஷயம். அதை எத்தனை புத்தகங்கள் வாசித்தாலும் அது நம்ம அதை ஒவ்வொரு விஷயமே நமக்கு வந்து புதிய விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்றைக்கு எங்கு எங்கெல்லாம் ஆதிக்கம் இருக்கின்றதோ, அது ஜாதியின் வடிவாக இருந்தாலும் சரி, மதத்தின் வடிவாக இருந்தாலும் சரி, கடவுள் தன்மையாக இருந்தாலும் சரி, ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய யார் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஆதிக்கத்துக்கு எதிராக நான் இருப்பேன்னு சொல்லக்கூடிய இந்த தத்துவம் இந்தியாவுக்கு மட்டுமானதல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டுமானதல்ல, உலக பந்துக்கே உருவானது அப்படிங்கிற ஒரு அவர் அடையாள சொல்லாகத்தான் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில தந்தை பெரியார் அவர்கள் திருவுருவ படத்தை திறந்து வச்சு மிக அற்புதமான உரையை நமக்கு ஆற்றியிருக்கிறார். அவர் மானுடத்தின் தந்தை, இந்த மானுடத்தில் இருக்கக்கூடிய ஆதிக்கத்துக்கு மிகவும் எதிரானவர் அப்படின்னு சொல்லும்போது உலகத்துக்கான ஒரு தலைவர் அரிஸ்டாட்டில், இங்க கலீலியோ, இந்த மாதிரி மிகப்பெரிய தலைவர்களோட தந்தை பெரியார் மிகப்பெரிய அளவுக்கு போயிருப்பதற்கு காரணம் அவர் தன்னலம் இல்லாமல், அந்த இடத்துலதான் முக்கியமான விஷயம், தன்னலமே இல்லாம மக்கள் தொண்டு தான் மிக மிக என்ன சொல்றது இறுதியான தொண்டு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்த தந்தை பெரியார் நமக்கு வந்து கற்றுக் கொடுத்தார், இயக்கம் கண்டார். அதன் அடிப்படையில நம்ம எல்லாருமே நம்ம தன் திராவிட இயக்கத்துல நம்ம இயக்க தோழர்களா இருக்கோம். நமக்கெல்லாம் இந்நாள் ஒரு பொன்னாள், மிக பூரிப்படையக்கூடிய ஒரு நாள். இப்ப எதிர்வரக்கூடிய அக்டோபர் 4 சுயமரியாதை அங்க வந்துட்டு செங்கல்பட்டுல நடந்திருக்கக்கூடிய 100 ஆண்டு அந்த தீர்மானம் முடிஞ்சு ஜாதி ஒழிப்பிற்கான மாநாடு வந்து 100 வருஷத்துக்கு பிறகு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் வரப்போறாரு. அப்போ நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி உண்டாகி கொண்டிருக்கின்ற இதே வேளையில இதே 1925ல இங்க வடநாட்டுல RSS உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த இயக்கம் இப்போது வடநாட்டில் மிகப்பெரிய அளவுக்கு மூர்க்கமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆட்சியில் அமர்ந்து கொண்டு ஒட்டு மொத்தமாக இந்தியாவை நாசம் செய்து கொண்டிருக்கின்றது. அந்த நாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை எதிர்த்து கேட்பதற்கு இங்க யாருமே இல்லை. அப்படி இருக்கும் போது அங்க ராகுல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய போர் அலை, திராவிடம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உள்வாங்குதலுக்கு பிறகுதான், சமூக நீதி சோசியல் ஜஸ்டிஸ் என்கிற உள்வாங்குதலுக்கு பிறகுதான் இதை கையில் எடுத்தால்தான் அந்த மாதிரி மத யானைகளை நாம் அடக்க முடியும் சொல்லி அங்க அவர் வந்து எடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லும் போது, சனாதானமா இங்க இருக்கக்கூடிய செக்குலரிசமா அப்படின்னு வரும்போது இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய அந்த இரண்டே இரண்டு போர், ஒன்று ஆரியர் போர், இன்னொரு திராவிட போர் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த ஆரியருடைய போர் வந்து என்றைக்குமே வெற்றி பெறாது. காரணம், அது பாசிசத்தை உள்வாங்கியிருக்கக்கூடியது. பாசிசம் என்றாலே அழிவு என்று பொருள். திராவிடம் என்றால் அனைவருக்கும் அனைத்தும் அப்படிங்கிற ஒரு சொல்லாடக்கம் உடைய காரணத்தினால இன்னைக்கு தந்தை பெரியார் மண்டை சுரப்பி உலக தொழுங்கிற மாதிரி லண்டன் என்ன இன்னும் எல்லா இடத்துலையுமே தந்தை பெரியாரின் கொள்கைகள் பரவி கொண்டிருப்பது மனித குலத்திற்கு மகத்தான ஒரு அன்பை அனைத்து இடத்திலும் வளரச் செய்வது நமது கடமையிலும் கடமையாகும்.